Peacemakers of Christo.
ஆண்டவரே, என் அவல நிலையை காண வருவீரோ, என்னை ரட்சிப்பீரோ என்ற ஜெபத்திற்கு கடவுள் பதில் கொடுத்தாரா? யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 32வது வசனத்துல, இயேசு இருந்த இடத்திற்கு மரியா வந்து அவரை கண்டதும் அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்றார். மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளங்குமரி கலங்கி, அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே, லாசர், மரியா, மார்த்தா குடும்பத்தை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கையில ஆண்டவரே, மரியா ஓடி வந்து ஆண்டவரே காலில் விழுந்தாள் சுவாமி. ஆமா ஆண்டவரே, அந்த பிள்ளையானவள் காலிலே விழுந்து, ஐயோ என் நம்பிக்கை போயிடுச்சு, ஏன் குழந்தை போயிடுச்சு, ஏன் சகோதரன் போயிட்டான் ஆண்டவரே, என்னுடைய எதிர்காலம் போயிடுச்சு, ஐயோ இந்த என்னுடைய குடும்பத்துல இருந்த சந்தோஷம் போயிடுச்சு ஆண்டவரே, எனக்கு தைரியம் போயிடுச்சு ஆண்டவரே, எனக்கு ஊன்றுகோலாக இருந்தவன் மரித்து போனான், என் வீட்டை காத்தவன் மரித்து போனான் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தியவன் மரித்து போனான் என்று ஆண்டவரே உன் பாதத்தை பிடித்து கொண்டு கண்ணீர் சிந்தினாள் ஆண்டவரே. அப்பா, அவள் கூறினாள், ஆண்டவரே, நீர் எங்களோடே இருந்திருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்காது அல்லவா என்றாள் சுவாமி. ஆமா ஆண்டவரே, எஸ் அப்பா, இன்னைக்கு ஆண்டவரே உன்னுடைய காலை பிடித்து கொண்டு கண்ணீரோடு இருக்கிறவர்கள் ஏராளம் ஐயா. ஐயோ என் தைரியம் போயிடுச்சு ஆண்டவரே, ஆண்டவரே என் எதிர்காலம் போயிடுச்சு ஆண்டவரே, என் படிப்பு போயிடுச்சு ஆண்டவரே, என் வேலை போயிடுச்சு ஆண்டவரே, என் திருமண வாழ்க்கை உடைந்து போச்சு ஆண்டவரே, ஏசப்பா என் குழந்தைகள் இல்லாமல் போயிட்டார்களே, என் குழந்தைகளை காணோமே ஆண்டவரே, எனக்கு குழந்தை இல்லையே ஆண்டவரே, பயங்கர நோயினால நான் ஆண்டவரே தத்தளித்து கொண்டிருக்கிறேனே என் ஏசப்பா தெய்வமே, நான் வாழ்க்கையில சம்பாரிச்ச காசெல்லாம் போயிடுச்சு ஆண்டவரே, என் முயற்சிகள் எல்லாம் வீணாக போச்சு ஆண்டவரே என்று ஆண்டவரே குடும்பத்திலே வெகு நாட்களாக சந்தோஷம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல், ஐயோ பிள்ளைகளை கட்டிக்கொண்டு அழுவதா, ஐயோ அம்மா அப்பாவை கட்டிக்கொண்டு அழுவதா, ஐயோ யார்ட்டையும் சொல்லாம இருக்கணுமே, ஐயோ வெளியில சொன்ன அவமானமே என்று ஆண்டவரே இன்று ஒரு நூல் அளவு கூட தைரியம் இல்லாமல் வாழ்கிற பிள்ளைகளை பாரும் ஐயா. இயேசுவே, இந்த குடும்பம் குமரி அழுகிறது ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என்னை காப்பாத்த வாங்கப்பா ஆண்டவரே. இந்த சூழ்நிலையிலிருந்து என்னால வெளியே வர முடியலையப்பா ஆண்டவரே. கோர்ட்டு கேஸ் என்னால ஜெயிக்க முடியலையே ஆண்டவரே. என் எதிரியின் சூழ்ச்சிகளை என்னால ஜெயிக்க முடியலையாப்பா ஆண்டவரே. என்னுடைய கடனிலிருந்து என்னால மீள முடியலையே ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு பரிகாரம் யாரப்பா? எனக்கு விடுதலை யாரப்பா? அந்நாளில அட்லீஸ்ட் ஆண்டவரே மார்த்தாளோடு இருந்திர ஆண்டவரே. அப்பா நீர் அந்த வீட்டிற்கு சென்றிர ஆண்டவரே. அப்பா லாசரை காண சென்றிர ஆண்டவரே. அவர்களுக்கு ஆறுதல் கூற சென்றிர ஆண்டவரே. இன்னைக்கு எனக்கு ஆறுதல் கூட யாரும் இல்லை அப்பா. என்னை காப்பாற்ற யாரும் இல்லை அப்பா ஆண்டவரே. எல்லாரும் இருந்தாங்கப்பா. என்கிட்ட பணம் இருந்த போது, அழகு இருந்த போது, அந்தஸ்து இருந்த போது எல்லாரும் என்கிட்ட இருந்தாங்கப்பா. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லப்பா. அனாதையா கிடக்கிறேன் ஆண்டவரே. நாலு செவுத்துல பேசிக்கிட்டு கிடக்கிறேன்ப்பா. யாராவது எப்பயாவது போன் அடிச்சா பேசுறேன் ஆண்டவரே. இயேசுவே, உண்மையான அன்பை நான் இழந்து போனேன் ஐயா. இந்த உலகம் உண்மையான அன்பை காட்டும் என்று நான் ஆண்டவரை ஏமாந்து போனேன் ஐயா. இயேசுவே, என்னை பாரும் ஐயா. எனக்கு ஆறுதல் நீர்தான் சுவாமி. எனக்கு தைரியம் நீர்தான் ஆண்டவரே. என்னை ரட்சிக்கிற தேவனாக வாங்கப்பா. இதோ இந்த குடும்பம் ஆண்டவரே கட்டப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் விடுவிக்கிற தேவனாக, இவர்களை மீட்கிற தேவனாக, இவர்களை காக்கிற தேவனாக, இந்த வீட்டு தலைவனாக, இந்த மகளுக்கு இந்த மகனுக்கு அப்பாவாக நீங்க வாங்க ஆண்டவரே. இவர்களை வழி நடத்த வாங்க ஆண்டவரே. வெள்ளியை போல இவர்கள் மாறணும் ஆண்டவரே. தங்கத்தை போல இவர்கள் வாழ்க்கை மாறணும் ஆண்டவரே. ஆண்டவரே, கீழானதை மேலானவை ஆகும் ஆண்டவரே, மேலானவை கீழானவை ஆகும் என்று சொன்னீரே ஆண்டவரே. தாழ்த்தப்படுவான் உயர்த்தப்படுவான், உயர்த்தப்படுவான் தாழ்த்தப்படுவான் என்று சொன்னீரே ஐயா. ஆண்டவரே, நான் உனக்கு அரணாய் இருப்பேன், நான் உனக்கு யுத்தம் செய்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்ய வாங்க ஆண்டவரே. இவர்களை காப்பாற்ற வாருவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளை இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது.
அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.